Hello friends, இன்றைக்கி வந்து நம்ம தேங்காய் பால் சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு சைடிஷ் இல்லாமல் அப்படியேவும் சாப்பிட்லாம். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக தேங்காய் பால் சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ ஒரு குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய் சாப்பிடுவீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இதில் ஒரு பிரியாணி இலை, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஸ்டார் பூ இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வரமிளகாய் தான் கிள்ளி சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், வெங்காயம் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்கி வந்தால் போதும். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க புதினா, கொத்தமல்லி ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்க்கக்கூடாது. இதோட கொஞ்சமாக உப்பையும் சேர்த்து நல்லா தக்காளி வந்து ரொம்ப நேரம் குழஞ்சி வர அளவுக்கு வதங்கவும் விடக்கூடாது. சும்மா லைட்டாக வதங்கி வந்தால் போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் லைட்டாக வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, வதங்கி வரட்டும். பாருங்கள், தக்காளியும் வந்து இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அரிசிக்கு எந்த அளவு தண்ணி சேர்க்கணுமோ அந்தளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தேங்காயில் சேர்த்து தேங்காய் பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. நார்மல் அரிசினா, சீரக சம்பா பாஸ்மதி ரைஸ்னால் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் த தண்ணி. இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் தான் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம எந்த அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு மட்டும் சரியாக இருக்கான்னு பா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா கொதித்து வரட்டும். லைட்டாக கொதிக்கணும், ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுருக்க அரிசியை வந்து இதோட சேர்த்துக்கோங்க.
அரிசியை சேர்த்துட்டு அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது, அரிசியெல்லாம் உடஞ்சிரும். லைட்டாக ஒரு கிளறு கிளறி விட்டு உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ இது மேலே குக்கர் மூடி வந்து விசில் போடாமல் லாக் பண்ணாமல் அப்படியே சும்மா வந்து மேலே வச்சு விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் வந்து இருக்கட்டும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் அரிசி வந்து நீள நீளமாக ஆகி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணி வந்து இன்னும் ரெண்டு நிமிஷம் நல்லா சுண்டி வரட்டும். திரும்பவும் அதே மாதிரி குக்கர் மேலே அந்த மூடியை வந்து வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டோம்னா பாருங்கள், நல்லா வந்து தண்ணியெல்லாம் சுண்டி வந்துருச்சு. இப்போ நல்லா குக்கர் மூடி போட்டு லாக் பண்ணிவிடுங்க. விசிலும் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ அடியில் வந்து ஒரு தோசைக்கல் வச்சுட்டு அது மேலே அந்த குக்கரையும் வச்சு ஒரு பத்து நிமிஷம் தம் போட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் தம் போட்டு அதுக்கப்புறம் அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடுங்க. சிம்லேயே தான் இருக்கணும் அடுப்பு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், குக்கர் வந்து ஓப்பன் பண்ணுறேன். நல்லா உதிரி உதிரியாக தேங்காய் பால் சாதம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. ரொம்ப சூப்பரான உதிரி உதிரியான தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படியே கொடுக்கலாம், சூப்பராக சாப்பிட்டுப்பாங்க. அதே பெரியவங்களாக இருந்தால் ஏதாவது கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். நான்வெஜ்லாம் சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.